ஒட்டுமொத்தமாக வேதியியலில் நீர் ஒரு அழகான தனித்துவமான பொருள். இதை பொதுக்கரைப்பான் என அழைக்கின்றனர். அதன் திட நிலை அதன் திரவ நிலையை விட அடர்த்தி குறைவாக உள்ளது. சூரிய குடும்பத்தில் நீர் நமது தாய் பூமியில் மட்டுமே திட, திரவ மற்றும் வாயு ஆகிய மூன்று நிலைகளிலும் தாராளமாக கிடைக்கிறது. thiruvalluvar நீரின் புகழை பாடுகிறார். குறிப்பாக வானிலிருந்து விழும் மழை நீரை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூஉம் மழை. இது ஒரு அற்புதமான உண்ணக்கூடிய கரண்டி. கூம்பு பனிக்கூழில் பனிக்கூழை சாப்பிட்ட பிறகு கூம்பையும் சாப்பிடுவது போல இந்த உறுதியான கரண்டியால் உங்கள் உணவை உண்ணலாம். அதன் பிறகு அந்த கரண்டியையும் சாப்பிடலாம்.